Star hotel. ஒருவன் எதிரில் அமர்ந்திருந்த பெண்ணை பார்த்து, நீங்கள்தான் கவிதாவா என்றான். அவள், ஆமாம் சார். அவன், நேத்து தான் அம்மா சொன்னாங்க, முதல்ல உன்னை பார்த்துட்டு ஓகேன்னா முறைப்படி செய்ய வேண்டியதெல்லாம் செய்யலாம்னு சொன்னாங்க என்று சொன்னான் அவளை பெண் பார்த்து செல்ல வந்தவன். அவள் அவனை பார்த்து தலையாட்டினாள். அவன் அவளுடைய ப்ரொஃபைல் பார்த்து கொண்டிருந்தாள். நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கீங்க, இப்போ எங்கே வேலை செய்கிறீங்க? அவள், மலரும் காலை அப்படிங்கிற தினசரியில் வேலை செய்கிறேன். அந்த நேரம் அவன் ஆர்டர் செய்த உணவுகளை டேபிள் மேல் வைத்து சென்ற வெயிட்டரை பார்த்து கொண்டே அவன், என்ன சம்பளம் கிடைக்கும்? அவள், மாதம் இருபத்தஞ்சாயிரம் வரும். அவன் நல்லது என்று அந்த உணவை சாப்பிட்டு கொண்டே மறுபடியும் அவள் ப்ரொஃபைலை பார்த்தான். அங்கே வெயிட்டர் வாங்க சார் என்று சொல்ல கவிதா திரும்பினாள். அங்கே ஒருவர் வீல் சேரில் அமர்ந்து வெள்ளை உடையணிந்து அமைதியான முகத்துடன் வரவேற்ற வெயிட்டருக்கு தலையாட்டி தன்னுடைய வீல் சேரை நகர்த்தி சென்றார். ஏனோ முதல் பார்வையில் அவளை கவர்ந்தான் அந்த இளைஞன். கவிதாவை பெண் பார்க்க வந்தவன் தொண்டையை செருமி அவளின் கவனத்தை தன் பக்கம் திருப்பி, நீங்க படித்த அதே காலேஜில் தான் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி படித்தா. உங்கள் வயசு இருபத்தி ஆறு, அப்போ அவளும் நீங்களும் ஒன்றா தான் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு நிமிஷம் கவிதா, உங்கள் பேரை நான் கேள்விப்பட்டு இருக்கேன். கவிதா அதிர்ந்தாள். அவன், ஹலோ, நீ தானே அந்த பெண்? காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாமல் ஆண்களுடன் நைட்டு ஹோட்டலில் தங்கி காலேஜில் உன் பேரில் நடவடிக்கை எடுத்தாங்க தானே? கவிதா, அது உண்மை இல்லை. அவன் கண்டபடி திட்டிக் கொண்டிருந்தான். அவள் தலை நிமிர முடியாமல் தவித்து கொண்டிருந்தாள். அவளின் பெரிய பெரிய கண்கள் கண்ணீரை செறிந்தபடி இருந்தது. அவன், உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்தவே பிறந்திருக்கீங்க. என்ன தைரியம் இருந்தா உன்னை போய் என் தலையில கட்ட பார்த்துருப்பான் அந்த தரகர். இப்பவே அவனை ரெண்டுல ஒன்று பார்க்குறேன். என்னோட குடும்ப கௌரவத்தை கொலைக்க நினைக்கிறானா? கொஞ்சம் அசிங்கமா திட்டிவிட்டு, வெளியே அழகா தெரியுற, ஆனா உன்னை நெருங்கி பார்த்தாதான் தெரியுது நீ எவ்வளோ அசிங்கம்னு. என்னோட வாழ்க்கையிலே உன்கிட்ட பேசிட்டு இருந்த இந்த பத்து நிமிஷம் வேஸ்ட் என்று அவளின் சுய விவரம் அடங்கிய காகிதங்களை தூக்கி எறிந்துவிட்டு கிளம்பினான். வெயிட்டர் அங்கே சத்தம் கேட்டு அந்த ஆண் கிளம்பி செல்வதை பார்த்து அவனிடம் வந்து, மேடம், வேற ஏதாவது வேணுமா? அவள் இந்த உணவுகளை பார்த்து, சார், இதை ஆர்டர் செய்தவர் கிளம்பிட்டார், அதனால இதை எடுத்துட்டு போயிருங்க என்று சொல்லவும் அந்த வெயிட்டர் பொறுமையிழந்து மேனேஜரிடம் சொல்லிவிட்டு சென்றார். மேனேஜர், மேடம் உங்க கூட வந்தவர் தானே ஆர்டர் பண்ணாரு, இது எல்லாத்துக்கும் நீங்களே பே பண்ணிருங்க. அவள், சார் நான் பணம் எதுவும் எடுத்துட்டு வரல, இது எதையும் நான் ஆர்டர் பண்ணலை. மேனேஜர், மேடம் கார்டு பேமெண்ட் கூட பண்ணிக்கலாம். அவள், சார் புரிஞ்சுக்கங்க. மேனேஜர், மேடம் இல்லைன்னா யாரையாவது பணம் எடுத்துட்டு வர சொல்லுங்க. அவள் என்ன செய்வதென்று தெரியாமல், சார் பில் எவ்வளோ? மேனேஜர் பவ்யமாக கையில் இருந்த பில்லை அவளிடம் கொடுத்து ஆயிரத்தி முன்னூற்று பதினாலு. அவளுக்கு ஒரு நிமிஷம் மூச்சடைத்தது. ஒரு சிப்பம் அரிசி வாங்கினால் மூணு மாசம் உட்கார்ந்து சாப்பிடலாமே. சார் எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க என்று அங்கேயே உட்கார்ந்தாள். யாரிடம் கேட்பது என்று ஃபோன் வைத்துக்கொண்டு அதிலிருந்த கான்டாக்ட் பார்த்தாள். அதில் இருந்தது அவள் அம்மா நம்பர். அவங்க உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அப்பா இவளை மறந்து பல நாட்களானது. வேறு சிலர் இவள் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தால் சந்தோஷப்படுவார்கள். கடைசியில் தனது ஆபீஸில் வேலை செய்யும் அக்கவுண்ட் டிபார்ட்மெண்ட் மாலினியிடம், எனக்கு ஒரு அவசரம், ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடு, நான் நாளைக்கு அட்வான்ஸ் போட்டு கொடுத்துட்றேன். மாலினி, அடடா நான் இப்போ திருச்சியில் இருக்கேன், நாளைக்கு தான் லீவு, நீ வேற யார்கிட்டயாவது ஏற்பாடு பண்ணு, நான் நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன். கவிதா சரி என்று ஃபோனை வைத்தாள். ஏனோ விரக்தியில் கண்ணீர் வழிய தொடங்கியது. இப்படி ஒரு சூழ்நிலை தனக்கு தேவையா? இந்த மாதத்தில் மூன்றாவது முறை அவளை பெண் பார்க்க வந்தவர்கள் அவளை நிராகரித்து உள்ளனர். ஆனால் அவளுக்கு அவசரம், உடனே திருமணம் செய்தாக வேண்டும். அவளிடம் வந்த வெயிட்டர் மேடம் என்றார். நிமிர்ந்தவள், இருங்க எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறேன் என்றாள். வெயிட்டர், இல்லை மேடம் உங்க பில் அவர் கொடுத்துட்டார் என்று அவனை நோக்கி கை காட்டினான். கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் அவள் கண்களை கவர்ந்த அந்த வீல்சேர் இளைஞன் வேகமாக அவனிடம் சென்று, சார் இப்போ என்கிட்ட நானூறு ரூபாய் இருக்கு, பேலன்ஸ் நாளை மறுநாள் கொடுத்துட்றேன் சார். அவன் அவளை பார்த்து தலையாட்டினான். கவிதா, சார் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா பணம் ரெடியானதும் உங்களுக்கு தொடர்பு கொள்ள வசதியாக இருக்கும். அவன் அவனுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து நகர்ந்தான். அடுத்த இரண்டாவது நாள் கவிதா ஃபோன் செய்து, சார் நான் அந்த ஹோட்டலில் பில் கொடுக்க முடியாமல் திணறிய போது எனக்கு உதவி பண்ணீங்களே. அவன், ஆமாம். கவிதா, உங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொன்னீங்கன்னா பணத்தை அனுப்பிடுறேன் சார். அவன் மெசேஜ் பண்ணுறேன் என்று சொல்லி வைத்தான்.
கவிதா போனில் அவனுடைய அக்கவுண்ட் நம்பர் வந்தது. அபிமன்யு. பெயரை சொல்லி பார்த்தாள். அவனுக்கு ஏற்ற அழகான பெயர். பணத்தை அனுப்பிவிட்டு அனுப்பிவிட்டேன் என்று தகவல் தெரிவித்து தன் வேலையில் ஆழ்ந்தாள். அது ஒரு முகூர்த்த நாள். அந்த மாதத்தின் கடைசி முகூர்த்தம். கோவிலில் கூட்டம் அலைமோதியது. அன்றைய நாளில் நிறைய திருமணங்கள் நடக்கவிருந்தது. பொண்ணும் மாப்பிள்ளையும் ஜோடி ஜோடியாக தங்களுடைய பெயரை பதிவு செய்து தங்கள் முறை வருவதற்காக வரிசையில் காத்திருந்தன. அங்கு வந்த கூட்டத்தில் பலர் தங்கள் உறவுக்கார பெண் மாப்பிள்ளையை விட்டு அந்த கோயில் அலுவலகத்தில், சார் உங்களை கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஓரமாக இருங்க சார். உங்கள் வீல்சேர் இங்கே இருக்கிறவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. ஏனோ அவன் கண்களில் ஏமாற்றமும் கோபமும் பொங்கியது. அப்போது மூச்சு வாங்க ஓடி வந்தவன், சார் என்னென்னவோ காரணம் சொல்லி உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னவனை கையமர்த்தினான். அவனிடம் இருந்து கோவக்கனல் பார்வை தெறித்தது. போலாம். கோபத்திலும் விரக்தியிலும் கடுகடுத்தவன் அழகிய இளம் வாலிபன் அபி என்ற அபிமன்யு. அவன் வீல்சேரை கோயில் வாசல் நோக்கி நகர்த்தியவன் விவேக், அபிமன்யுவின் அசிஸ்டன்ட். திடீரென அபி நிறுத்த சொல்லி கையமர்த்தியவன் பார்வை போன திசையில் ஒரு பெண் யாரிடமோ போன் செய்து கொண்டிருந்தாள். அவள் உடை அலங்காரம் பார்த்தால் அங்கே திருமணம் செய்து கொள்ள வந்த பெண் என்று தெளிவாக தெரிந்தது. எங்கோ பார்த்தது போல தோன்ற அபி விவேக்கை திரும்பி பார்க்க அவன் பார்வையில் புரிந்து கொண்டவன் அபியின் வீல் சேரை ஓரமாக நிறுத்திவிட்டு அந்த பெண்ணை நோக்கி சென்றான். கொஞ்ச நேரத்தில், சார் அவங்க பெயர் கவிதா. அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வந்த மாப்பிள்ளை கடைசி நேரத்தில் வரவில்லையாம். அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லை. அவள் மாப்பிள்ளை பார்த்து வைத்த தரகரிடம் அழுது கொண்டிருக்கிறாள். அபி தன்னை போல் சிலர் என்று எண்ணிக்கொண்டு சரி போகலாம் என்று சொல்ல விவேக் அவனுடைய சேரை தள்ளிக்கொண்டு நகர்ந்தான். திடீரென சார் என்று ஒரு பெண் சத்தம் போட விவேக் திரும்பி பார்த்தான். கவிதா, சார் உங்களைத்தான், நில்லுங்க என்று கத்த விவேக் நிறுத்தினான். கவிதா மூச்சு வாங்க ஓடி வந்து, சார் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும். விவேக் என்னிடமா என்று கேட்க, இல்லை அவர்கிட்ட என்று சொன்னதும் அபி நிமிர்ந்து அவளை பார்த்தான். சார் ஆபீஸில் சொன்னாங்க உங்களுக்கு நிச்சயமான பொண்ணு வரலன்னு. சார் ஒரு உதவி, என்னோட புருஷனா நடிக்க முடியுமா? அபி அவளை ஆச்சரியமாக நிமிர்ந்து பார்த்தான். இன்னைக்கு என்னோட கல்யாணம்னு சொல்லிட்டேன். அது நடக்கலன்னு அம்மா கிட்ட சொல்ல கஷ்டமா இருக்கு. அப்படி நான் சொன்னதும் அவங்களால அதை தாங்கிக்க முடியாது சார், ப்ளீஸ். அபி புருவத்தை சுருக்க, சார் உங்களை நான் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டேன். எனக்கு ரொம்ப அவசரம் சார்.
அபி தன் வாய் திறந்து மெல்லிய குரலில் இதில் எனக்கு என்ன கிடைக்கும்? கவி சொல்லுங்க சார், நீங்க என்ன சொல்றதை செய்றேன். அபி சரி என்றவன் நேராக அலுவலகத்தில் பதிவு செய்து கண்ணிமைக்கும் நேரத்தில் கவிதா கழுத்தில் தாலி கட்டினான். கவிதாவுக்கு குழப்பமாக இருந்தது. இது நடிப்பா இல்லை உண்மையா? வியர்ந்து நின்றிருந்த கவிதாவை தாண்டி அபி தன் காரில் ஏறி டிரைவரிடம் போலாம் என்க விவேக் அதிர்ச்சியில் சார் இப்போ என்ன நடந்தது? அபி அந்த ஓல்டு மேனுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிடு. விவேக் சரி சார். யோசித்து சார் அந்த பெண்ணை அப்படியே கோயில் வாசலில் விட்டுட்டு வந்துட்டீங்க. அபி ம். விவேக் சார் இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா? அபி கார் கண்ணாடியில் அவள் முகத்தை பார்த்து தெரியல. விவேக் எப்படி அவங்களை மறுபடியும் தொடர்பு கொள்வீங்க? அபி மலரும் காலை டெய்லி பேப்பர் அங்கே வேலை செய்கிறா. அவகிட்ட என்னோட ஃபோன் நம்பர் இருக்கு. அவளே கூப்பிடுவா என்று தனது காரில் தன் முன்னால் இருந்த சீட் பாக்கெட்டில் கை நுழைத்து அவளின் அந்த ப்ரொஃபைல் காகிதத்தை கையில் எடுத்தான். யாரோ அவள் மேல் இடித்து சுயத்துக்கு வந்தவள் இவர்கள் சென்றது தெரியாமல் திருதிருவென்று விழித்து அவனை தேடி அவன் கிடைக்காமல் கல்யாணம் ஆன சில நிமிடங்களில் கணவனை தொலைத்த பெண் என்று தன்னைத்தானே கிண்டலடித்து கொண்டு கிளம்பினாள். அங்கிருந்த தன்னுடைய அம்மா இருக்கும் ஹாஸ்பிட்டல் நோக்கி சென்றாள். கவிதா அம்மா என்றழைக்க அங்கே படுக்கையிலிருந்த அம்மா கங்கா கண் விழித்தாள். தன்னுடைய மகளின் முகத்தை பார்த்து புன்னகைத்தவள் அவள் கழுத்தில் இருந்த மஞ்சள் கயிறை பார்த்தும் அவள் பின்னால் யாரேனும் இருக்கிறார்களா என்று தேடி பிறகு அவள் முகத்தை பார்த்து சந்தேகத்துடன் உண்மையா இல்லை பொய்யா? கவிதா உண்மைதான், எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு. அவர் பெயர் அபிமன்யு. கங்கா எங்கே அவர்? கவிதா வருவார், அவசர வேலையா வெளியே போயிருக்காரு, வந்துருவாரு. கங்கா பொய். கவிதா இல்லை எனக்கு நிஜமாவே கல்யாணம் ஆயிருச்சு. இரு அவரோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணி தரேன் என்று அபிக்கு ஃபோன் செய்தாள். ரிங் போனது. கவிதா மனதில் பிரார்த்தனை செய்து கொண்டாள். எதுவும் உளறிடாம அபி பேசணும். ஹலோ என்ற குரல் அவள் காதில் ஒலித்தது. அவள் மனதை வருடியது. கவிதா நான் கவிதா, அம்மா பேசணும்னு சொன்னாங்க என்று பதிலை எதிர்பாராமல் கங்காவிடம் ஃபோனை கொடுத்தாள். மனசு படபடக்க அங்கே நிற்க முடியாமல் அந்த வார்டுக்கு வெளியே சென்றாள். கழுத்தில் தொங்கிய தாலியை தொட்டு பார்த்தாள். அவனின் அழகிய முகம் கண் முன் நின்றது. தன்னை பற்றி தெரிந்தால் என்ன செய்வான் என்று யோசித்தாள். உள்ளே இருந்து கங்கா கவிதா என்றழைத்தாள். குரல் கேட்டு தன்னுடைய குழப்பங்களை மூட்டை கட்டி வைத்துவிட்டு என்ன அம்மா என்று கேட்டுக்கொண்டே ரூமுக்குள் நுழைந்தாள். கங்கா மாப்பிள்ளை உங்க கல்யாணம் நடந்த சூழ்நிலையை சொன்னார். இரண்டு நாட் கழித்து உன்னை கூட்டிப் போகிறேன் என்றார்.
கவிதா அதிர்ந்து, என்ன சூழ்நிலை, என்ன சொன்னார்? கங்கா, கோயில்ல உனக்கு வர வேண்டிய மாப்பிள்ளை வரல, அவருக்கு வர வேண்டிய பொண்ணு வரல, அதனால நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதா போச்சுன்னு சொன்னார். அதை கேட்டதும் எனக்கு தான் ரொம்ப டென்ஷன் ஆகி படபடத்து போச்சு. ஆனா அவர் நிதானமா உன்னை அவருக்கு பிடிச்சிருக்கு, உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன்னு சொன்னாரு. வீட்டில் இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் முடிச்சிட்டு என்னை பார்க்க வரேன்னு சொன்னார். அப்புறம்தான் எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாச்சு. கவிதா அப்பாடி என்று சாந்தமாகி கொண்டு, சரி இப்போ நீ அமைதியாக தூங்கு, நான் ஆபீஸ் போயிட்டு நாளைக்கு வரேன் என்று சொல்லி கிளம்பினாள்.